ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோடைக்கேற்ற பாரம்பரிய உணவு இது. வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா காலத்துலேயும் இந்த உணவு வந்து எடுக்கலாம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் இதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. ஏன்னா இதில் அந்த அளவுக்கு இரும்பு சத்து நிறைய இருக்குது, செரிமான பிரச்சனை நல்லா ஆகும், அது இல்லாமல் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் கூட இதை சாப்பிட்லாங்க. அதாவது சுகர் நான் எனக்கு சேர்த்திருக்கேன், சுகர் இல்லாமல் சாப்பிட்லாம். இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரத்த சோகை வராமல் இதை தடுக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இது தாராளமாக கொடுக்கலாங்க. எலும்பு நல்லா வலிமையாகும். இது அந்த மாதிரி ஒரு உணவு தாங்க. என்னன்னு பார்த்தலாம், கருப்பு உளுந்தில் இன்னைக்கு செகப்பரிசியை வச்சு ஒரு கஞ்சி செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காயும் சுக்கும் மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன். இப்போ கருப்பு உளுந்து, அதாவது தோலோடு இருக்கிற முழு உளுந்து, அதுக்கப்புறமா செகப்பரிசி ரெண்டையும் வச்சு தாங்க இன்னைக்கு கஞ்சி பண்ண போகிறேன். இது வந்து இனிப்பு செஞ்சுருக்கேன். நீங்கள் இனிப்பு போடாமல் அப்படியே கூட நம்ம வெறுமனே கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு நல்லது. காலையில் நேரத்தில் எடுக்கிறப்ப ரொம்ப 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 நல்லதுங்க. ஏன்னா டைஜஷன் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. செகப்பரிசியில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து ரொம்ப கம்மி, ஆனால் நல்ல ப்ரோட்டீன்ஸும் இருக்குது, கார்போஹைட்ரேட்டு, நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதனால் இதை வந்து தாராளமாக எடுக்கலாங்க. வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் இதை வந்து இந்த கஞ்சியை வந்து மெயினாக எடுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இப்போ ரெண்டையுமே தனியாக, அதாவது நல்லா அந்த செவக்க வறுத்துட்டு அந்த உளுந்தெல்லாம் நல்லா அந்த மணம் வர வரைக்கும் வறுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுதுங்கிறதுனால அதை கட் பண்ணிட்டேன். செவக்க ரெண்டையுமே தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு சட்டியில் இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த உளுந்தும் இந்த பச்சரிசி ரெண்டையுமே ஒன்றா வந்து சாரி செகப்பரிசி ஒன்றா சேர்த்திட்டேங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். ஏன்னா அந்த சுடு இது தண்ணியில் போட்டோம்னா கட்டி தட்டும். அதனால் நான் தனியாக கொஞ்சம் கலந்துட்டு அப்படியே எடுத்து ஊற்றிக்கிறேன். இதில் வந்து ஒரு பெரிய கிளாஸில் 2 கிளாஸ் தண்ணி இந்த பானையில் விட்டுருக்குறேங்க. இது வந்து பானையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மறுநாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, கொஞ்சம் கூட கெடாது. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் கலந்துட்டேன். அந்த செகப்பரிசியும் கருப்பு உளுந்து அரைச்சதையும் இப்போ கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கிறப்ப இதை விட்டுறலாங்க. விட்டுட்டு கொஞ்ச நேரம் கை விடாமல் வந்து கிளறணும். ஏன்னா அந்த அரிசி வந்து நல்லா கீழே வந்து அப்படியே சட்டில் ஆயிரும், அதுக்காக அடி பிடிச்சிக்கும். இப்போ நல்லா வந்து அது கொஞ்ச நேரம் கிளறி கொடுத்துட்டு அடுப்பை சிம்மில் போட்டுடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 25 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டால் நல்லா கொதிச்சு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கருப்பட்டி பாகோ இல்லை வெள்ளைப்பாகோ எதுனாலும் நம்ம சேர்க்கணுங்க. இதில் தேங்காய் பாலும் ஊற்றலாம். ஏன்னா தேங்காய் பால் ஊற்றினா அன்னைக்கே வந்து நம்ம தீத்துறணும். இன்றைக்கி தேங்காய் பால் நான் ஊற்ற போகிறதில்ல, அதுக்கு பதில் தேங்காயை துருவி போட போகிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி வந்து நம்மளுக்கு கட்டி தட்டாது, ஏன்னா நல்லா கொதிநிலை வந்துருச்சு.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் போடலாம். ஹை ஃப்ளேமில் வேண்டாங்க, அந்த அரிசியினோட தன்மை வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி வெள்ளைப்பாகு சேர்த்துக்கிறேங்க. வெள்ளைப்பாகை தனியாக நான் வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், நல்லா வெந்து அதனுடைய கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. அந்த டைமில் வெந்ததுக்கப்புறம் தான் இந்த வெள்ளைப்பாகை சேர்த்தணும். இப்போ வெள்ளைப்பாகு அவங்கவுங்க ருசிக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. வெள்ளை சர்க்கரையை வேண்டாங்க, அதை தவிர்த்துடுங்க. மற்றபடிக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுலேயே தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க. டேஸ்ட்டுக்காக தான் போடுறேன். தேங்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. தேங்காய் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த ஏலக்காய் சுக்கு தட்டி வச்சுருக்கேன்னா கொஞ்சம் டைஜஷன் ஆகாமல் இருந்தால் கூட சுக்கு போடுறப்ப நல்லா டைஜஷன் ஆயிரும். குழந்தைங்களாம் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெளியே வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நீங்கள் நல்ல ஆரோக்கியமான உணவாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த சம்மர் லீவுக்கெல்லாம் இது நல்ல ஆரோக்கியமானதும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த வித பிரச்சனையும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண தட்டி எங்கள் சேனல்.